வணக்கங்க. வாங்க, நம்மளுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பரான பிரியாணி செய்ய போகிறோம். குக்கர் வச்சுருக்கேங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு எப்படி தாளிப்போம் அதே மாதிரி தாளிச்சிக்கலாம். நீட்டம் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட நீட்டம் நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் மீல் மேக்கரை வெண்தண்ணில் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை இந்த மாதிரி உதிரி உதிரியாக துருணு மாதிரி அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போது ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மீல் மேக்கர் பல்ல படணும்னா ஒன்று ரெண்டாக ஒரு 10-15 மீல் மேக்கரை பிச்சு வச்சுக்கோங்க. இப்போது தேங்காய் இதில் வந்து முந்திரி, தேங்காய், கசகசா சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். நான் மீல் மேக்கர் வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துருக்கேங்க. கரம் மசாலா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் கலந்து விடலாம். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்குங்க. உப்பு காரம் சேர்க்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் நெய் சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. எல்லாத்தையும் கலந்து விடுங்க. உப்பு கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு கொதிக்க விடணுங்க. கொதித்த பிறகு அரிசி சேர்த்துக்குங்க. சரியாக இருக்குங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இதில் சீரக பொன்னி அரிசி சேர்த்துருக்குங்க. மட்டன் பிரியாணி மாரி இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நாம் பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ மூடி போடலாம். ஒரு விசில் வரட்டுங்க. விசில் வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு தண்ணி இருந்தால் தம் போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க. சரியாக இருக்குங்க. நல்லா வெந்து வந்திருக்குங்க. மேலாப்பில் அப்படியே சைடு வாக்கில் கிண்டி விடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க. பிரியாணியை ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க. இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாத்தூள் இது வதங்கட்டும். இது எதுக்குன்னா தயிர் தாளிக்கிறதுக்குங்க. தயிரில் இந்த தாளிச்சை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதக்கினா போதுங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி வெஜ் கைமா பிரியாணியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.